அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, வேதத்தில் ஒரு பாகம் கொடுக்கப்பட்ட யூதர்களாகிய இவர்களை நீர் கவனிக்கவில்லையா? அவர்களுக்குள் ஏற்பட்ட விவாகரத்தை தீர்த்து வைக்க அவர்களிடம் உள்ள அல்லாஹ்வின் வேதத்தின் மூலமே தீர்ப்பளிக்க அவர்கள் அழைக்கப்பட்ட போது அவர்களில் ஒரு பிரிவினர் இதை புறக்கணித்து விலகிக் கொண்டார்கள். இதன் காரணம், சில நாட்களைத் தவிர நரகத்தின் நெருப்பு நிச்சயமாக எங்களை தீண்டாது என்று அவர்கள் கூறிக்கொண்டிருப்பதுதான். மேலும் தங்கள் மார்க்க விஷயத்தில் பொய்யாக கற்பனை செய்து கூறி வந்ததும் அவர்களையே ஏமாற்றிவிட்டது. நபியே, சந்தேகமற்ற ஒரு விசாரணை நாளில் நாம் அவர்களை ஒன்று சேர்த்து அவர்களுடைய ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அதன் செயலுக்கு தக்க பலன் முழுமையாக அளிக்கப்பட்டால் அவர்களின் நிலைமை எப்படி இருக்கும்? அவர்கள் தங்கள் பிரதிபலனை அடைவதில் சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். நபியே, பிரார்த்தித்து கூறுவீராக, எங்கள் அல்லாஹுவே, எல்லா தேசங்களுக்கும் அதிபதியே, நீ விரும்பியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், நீ விரும்பியவர்களிடமிருந்து ஆட்சியை நீக்கி விடுகிறாய், நீ விரும்பியவர்களை கண்ணியப்படுத்துகிறாய், நீ விரும்பியவர்களை இழிவுபடுத்துகிறாய். நன்மைகள் அனைத்தும் உன் கையில் இருக்கின்றன. நிச்சயமாக நீ அனைத்தின் மீதும் பேராற்றல் உடையவன் ஆவாய். நீதான் இரவை பகலில் நுழைய வைக்கிறாய், நீதான் பகலை இரவில் நுழைய வைக்கிறாய். இறந்ததிலிருந்து உயிருள்ளதை வெளியாக்குவதும் நீயே, உயிருள்ளதிலிருந்து இறந்ததை வெளியாக்குவதும் நீயே. நீ விரும்பியவர்களுக்கு கணக்கின்றியே அளிக்கிறாய். நம்பிக்கையாளர்கள் தங்களை போன்ற நம்பிக்கையாளர்களை விடுத்து நிராகரிப்பவர்களை தங்களுக்கு பாதுகாவலராக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். அவர்களிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே தவிர எவரேனும் இவ்வாறு செய்தால் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எத்தகைய சம்பந்தமும் இல்லை. அல்லாஹ் தன்னை பற்றி உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறான். நீங்கள் அல்லாஹ்விடம்தான் இறுதியாக செல்ல வேண்டியிருக்கிறது. நபியே, கூறுவீராக, உங்கள் மனங்களில் நீங்கள் மறைத்து கொண்டாலும் அல்லது அதை வெளிப்படுத்தினாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிவான். இது மட்டிலுமா, வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவற்றையும் அவன் அறிகிறான். அறிவது மட்டுமல்ல, அல்லாஹ் இவை அனைத்தின் மீதும் பேராற்றல் உடையவன்.